வேலை கடல் அலைந்து கொண்டே இருக்கும். அப்படி இன்றைக்கு ஏறக்குறைய நீங்க ஆச்சரியப்படுவீங்க. ஒரு 2 வருடத்திற்கு முன்னால் அவர் தினசரி நான் யூடியூப்ல ஏதாச்சும் ஒரு செய்தியை வீடியோவாக பதிவு செய்ய வேண்டும் என்று அலைந்து கொண்டிருந்தார். நான் பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருந்த காலம். தினசரி, இது வாரத்திற்கு ஒரு வீடியோ பதிவு அல்ல, தினசரி ஒரு யூடியூப் சேனலை தமிழை பற்றி, வேலூரை சுற்றி இருக்கின்ற வரலாற்றை பற்றி, அது ஆன்மீகமாக இருக்கலாம், சான்றோர்களை பற்றி இருக்கலாம், தனி நபர்களை பற்றி இருக்கலாம், தினசரி ஒரு வீடியோ பதிவு செய்து இன்றைக்கு 700க்கு மேற்பட்ட வீடியோக்களை யூடியூப் சேனலை பதிவேற்றம் செய்த மிகப்பெரிய தமிழ் பணியை செய்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய அருமை கவிஞர் ஐயா. 3000 வீடியோன்றார். நான் பார்த்தது ஒருவேளை எனக்கு காலதாமதமா வச்சிருக்காரு, ஏன்னா எனக்கு அனுப்புவார். நான் நம்முடைய குழுக்கெல்லாம் பதிவு என்னிடம் இருக்கிறது 700, நான் அதை மட்டும் சேமிச்சு வச்சிருக்கேன். பாருங்க, இப்படி ஆயிரக்கணக்கில் தன்னுடைய தமிழ் பணியை செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முனைவர் திரு லட்சுமிபதி அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் பொது நூலகத்துறை சார்பிலும் நாம் நன்றி கலந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வேலூர் மக்கள் என்றும் உங்களோடு இருக்கின்றார்கள், நீங்கள் மக்களோடு இருக்கின்றீர்கள். ஏனென்றால் நீங்கள் தமிழோடு இருக்கின்றீர்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அறப்பணியை செய்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் சொன்ன ஒரு பெரிய வார்த்தை என்றால் இன்றைக்கு மிக தைரியமாக வேலூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பொது நூலகத்துறையின் சார்பில் செய்வோம். உலகத்தில் வேறு எந்த ஆட்சியாளர்களும் செய்யாத மிகப்பெரிய அறப்பணி தமிழ்நாட்டில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுதான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், தமிழக அரசு இன்றைக்கு மாவட்டந்தோறும் நடத்துகின்ற இந்த புத்தக திருவிழா என்பது அடுத்து வருகின்ற தலைமுறைக்கு அல்ல, அடுத்தடுத்து வருகின்ற நூற்றாண்டுகளுக்கு இந்த அறப்பணி என்பது சென்று அடையும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வை இத்துடன் இன்றைக்கு சிறப்பாக முடிவு செய்திருக்கிறார்கள். நம்முடைய மதிப்புக்குரிய மாவட்ட குழந்தைகள் ஊட்டச்சத்தினுடைய திட்ட அலுவலர் திருமிகு செல்வி சாந்தி பிரியதர்ஷினி அவர்கள். அவர் மிகப்பெரிய அறப்பணி செய்திருக்க யாருக்கும் தெரியாது. அது தமிழ்நாடு அறிவியல் இயக்கம், வேலூர் வாசிப்பு இயக்கம், முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திற்கிற அமைப்புகளுக்கு தெரியும். அவர் மிகப்பெரிய ஒரு அறப்பணியை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த அறப்பணியிலே எங்களையும் இணைத்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக தலைமை தாங்கிட அவர் 5 மணிக்கே வந்துட்டாங்க. 5 மணிக்கு வரலாமா அப்படின்னு. ஏன்னா அவங்க முன்னாடி அரை மணி நேரம் வந்துதான் நிகழ்ச்சிக்கு பழக்கம். யார் வந்தாலும் வராவிட்டாலும் அவர் தன்னுடைய பணியை சிறப்பாக இன்றைக்கு செய்திருக்கிறார். இந்த சிறந்த இந்த முதல் நாள் விழாவை நமக்கு சிறப்பாக ஆக்கி சென்றிருக்கின்ற நம்முடைய